ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் டிஎல் பூர்ணா பேசுகிறேன். இப்போ நம்ம எதை கட்டிங் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழில் பார்த்து இருந்திருப்பீங்க இவருக்கு எப்படி கட்டிங் பண்ணிங்கிறதோ அதான் உங்களுக்கு வந்து இப்போ டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் உங்களுக்கு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த மாடல். இந்த மாதிரி தான் இவருக்கு பண்ணியிருக்கோம். அது வந்து எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நம்ம வந்து சைடில் வந்து வாக்கு எடுத்துக்கலாம். வாக்கு எடுத்து அவர் கேட்டிருக்காரு. அதனால் வாக்கு எடுத்து கரெக்டான ஒரு பார்ட்டிஷன் எடுத்தோம்னா தான் அது வந்து நம்ம லெவல் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால் வாக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். எப்பவுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது கிளிப்பு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ரெண்டு கிளிப்பு மூணு கிளிப் வந்து நீங்கள் வந்து பக்கத்துலேயே நீங்கள் வச்சிங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து வாக்கு எடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அது சைடு வந்து நம்ம வந்து செகண்டில் போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா செகண்ட் லெவலு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ட்ரிம்மரில் பார்த்திங்கன்னா அந்த லெவல்ஸ் வந்து சரியாக வைக்க தெரிய மாட்டேங்குது. இது பார்த்திங்கன்னா ஃபுல் ஓப்பனில் இருக்குது. க்ளோஸில் இருக்குதுன்னா அந்த லிவர் வந்து பார்த்திங்கன்னா மேலே தூக்கி இருக்கிறது க்ளோஸு. அதில் உங்களுக்கு ப அதில் ஒரு லெவல் உங்களுக்கு வந்து என்ன லெவல் வரும்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரும். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் ஒரு ஆஃப் எம்எம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஒன்றுக்குன்னா ஒரு ஆஃப் எம்எம் வந்து கூடுதலாக வர மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரிம் எடுக்கும். அதனால் அது லெவல் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆஃப் சைடு மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். அதை பார்த்திங்கன்னா இந்த அண்டர் கட்டுன்னு சொல்கிறோம்ல, அண்டர் கட்டில் மட்டும் தான் நம்ம வந்து லைட்டாக ட்ரிம் பண்ணுறோம். அது பாருங்க உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக காட்டுறோம் உங்களுக்கு எப்படி பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து செகண்ட் போட்டிருக்கோம். செகண்ட் போட்டு ஒரு அவுட்லைன் மட்டும் கொண்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ணுறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஓப்பனில் தான் பண்ணுறேன். கிளிப் பாருங்கள் ஓப்பனில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஓப்பனு. இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும் கரெக்டாக. சைடு இந்த மாதிரி கரெக்டாக பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து லெவல் பண்ணணும். லெவல் பண்ணால் அந்த அவுட்லைன்னு சொல்லுவோம். அந்த கார்னரில் வந்து எடுப்பீங்களா அந்த மாதிரி கரெக்டாக எடுக்கணும். அது முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைடில் இருக்கிற முடி எல்லாமே கரெக்டாக ஈவனாக எடுத்துக்கிட்டு அதை வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்னரில் இருக்கிற முடி வந்து எடுக்கலாம். நாங்கள் வந்து அதான் பண்ண போகிறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா அவுட்லைன் சொல்லுவோம். அவுட்லைன் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக நீட்டாக எடுத்திங்கன்னா லுக் வந்து நீட்டாக சூப்பராக தெரியும் உங்களுக்கு. ஒருத்தர் கட்டிங் சூப்பராக பண்ணுவாங்க. இந்த அவுட்லைன் பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுக்க தெரியாது. எடுக்க தெரியாதுன்னா க அவங்களுக்கு தகுந்த மாதிரி எடுப்பாங்க. அதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் ஆன மாதிரி ஆயிரும். அதனால் இந்த அவுட்லைன் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பராக எடுக்க கற்றுங்க. அப்படி எடுக்கும்போது பார்த்தி இது வந்து சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பிகினர் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்லா haircut பண்ண தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு கரெக்டாக எடுக்க தெரியும், அவங்களும் கரெக்டாக எடுப்பாங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து haircut பண்ண போகிறீங்க கற்றுக்குறீங்க அப்படின்னா அந்த அவுட்லைன் தான் பார்த்திங்கன்னா கட்டிங்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கோடு, ரோட்டுக்கு கோடு போட்டால் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு நீட்டாக, அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு அவுட்லைன் பண்ணுறது தான் வந்து தலையில் வந்து கொஞ்சம் லுக் வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கும். இந்த அவுட்லைன் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டிங்கனாலும் பின்னாடி இருந்து பார்க்குறதுக்கு ஒரு haircut வந்து கொஞ்சம் சொதப்பலான மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோணையாக தெரியிற மாதிரி, தலையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அவுட்லைன் மட்டும் கொஞ்சம் எடுக்கும்போது கொஞ்சம் நீட்டாக எடுத்துருங்க.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஜீரோ கட் ட்ரிம்மர் வந்துருச்சு. மோஸ்ட்லி நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ட்ரிம்மர்லேயே எடுக்கிறாங்க. பிளேடு யூஸ் பண்ணுறதில்ல. நானும் பார்த்திங்கன்னா பிளேடு யூஸ் பண்ணுறதில்ல. இந்த ட்ரிம்மர்லேயே எடுத்துகிட்டு ஜீரோ பாயிண்ட் ட்ரிம்மர் அது ஒன்று வச்சுருக்கேன், அதில் நம்ம போட்டுக்குவோம். அதனால் உங்களுக்கு நல்லா கற்றுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கட்டும் கற்றுக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் இந்த அவுட்லைன் எடுக்கிறது நீங்கள் வந்து நல்லா கற்றுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கட்டிங் பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும், பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆப்போசிட் சைடும் எடுத்துக்கலாம். நம்ம ரைட் சைடு எடுத்தாச்சு, இப்போ லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு இருக்கோம். சேம் அதே தான், செகண்ட் நம்பர் போட்டுட்ருக்கோம். செகண்டில் ட்ரிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பண்ணணும். உங்களுக்கு இந்த அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லெவலில் கரெக்டாக எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் வச்சுருக்கிற சீப்பு வச்சு நீங்கள் வந்து லெவல் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா லெவல் வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் இருக்குது சீப்பு அதை பார்த்துக்கிட்டு அந்த திக்னஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒன் ஒரு சைடு வந்து ரொம்ப மேலாக போயிருக்கும், ஒரு சைடு ரொம்ப கீழாக இருக்கும். அது அட்ஜஸ்ட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க புருவத்தையும் அவங்க பேக் ஹெட்டையும் பார்த்துக்கணும். அதாவது பின்னாடி தலையும் நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லெவல் வந்து கரெக்டாக வரும். அதாவது உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு புருவத்தில் வந்து சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த காதுக்கு மேலே வந்து எவ்வளோ தூரம் எடுக்கணும்னா அந்த மிஷினில் பார்த்திங்கன்னா ஹாஃப் ஹெட்டுன்னு சொல்லுவோம். மிஷினுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளிப்பு பார்த்திங்கன்னா பாதி வரைக்கும் காதுக்கு மேலே எடுக்கணும். அது எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா வந்து அவுட்லைன் தான் பண்ண போகிற மறுபடி. அவுட்லைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ரெண்டு கோடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, செப்பரேட்டாக தெரியுது. அதை வந்து நம்ம வந்து ஈவன் பண்ணணும், மெர்ஜ் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்த மாதிரி அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்கிற கிளிப் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து ஈவன் ஆயிரும். பார்த்திங்கன்னா இந்த அவுட்லைன் பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். நான் சொன்னது இந்த அவுட்லைன் தான் ரொம்ப முக்கியம். கட்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறதே பார்த்திங்கன்னா இந்த அவுட்லைன் தான். இப்போ இப்போ நார்மலாக இருக்கிற இடம் பாருங்கள், இந்த அவுட்லைன் பண்ணதுக்கப்புறமேட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு ஃபினிஷிங் வந்து நீட்டாக தெரியும். அதுக்கோசரம் தான் வந்து அந்த அவுட்லைன் வந்து பார்த்து பொறுமையாக எடுக்கணும். புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து க கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பொறுமையாக ஒரு எப்படி சொல்கிறது ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த அவுட்லைன் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இந்த அவுட்லைன் பார்த்திங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட்டு தான். இந்த புருவத்துக்கும் மேலே இருக்கிற ஃபோர் ஹெட்டுக்கும் இருக்கிற முடிக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் ஒரு கணக்கு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஹெட் பாருங்கள், அந்த ஷார்ப்னஸ் கரெக்டாக தெரியும். அதேமாதிரி ரொம்ப மேலாகவும் கிராஸாகவும் கொண்டு போகக்கூடாது, ரொம்ப கீழாகவும் வளைஞ்சும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அது பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து அந்த கார்னர் வந்து நல்லா ஷார்ப்பாக தெரியும். அதுமாதிரி காதுக்கு பின்னாடி எடுக்கிறது கொஞ்சம் நீட்டாக எடுக்கணும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேலாவே ரொம்ப கேப் போட்டு எடுக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு ஈவனாக ஒரு லைட்டாக ஒரு டூ எம்எம் அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து எடுத்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும்.
நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா கட்டிங் சொல்லி தருவாங்க. ஆனால் இந்த அவுட்லைன் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அதிகமாக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அதோட சீரியஸ்னஸ் வந்து யாருக்கும் தெரியாது. ஒரு கட்டிங்கே உங்களுக்கு வந்து நல்லா ஒரு எடுத்துக்காட்டுது அப்படின்னா அந்த அவுட்லைன் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக எடுத்துக்காட்டும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் இந்த மாதிரி ட்ரையர் பண்ணணும் அப்பப்போ. நாங்கள் அப்படி பண்ணும்போது தான் எங்களுக்கு வந்து உட்காரத்துக்கு வந்து நீட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் நமக்கும் கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்களுக்கும் எந்த இடத்துலையும் ஒரு அந்த முடி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீட்டாக இருக்கும் அவங்களுக்கும். பார்த்திங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கோம் பண்ணி லெவல் பார்த்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அது பாருங்கள் எப்படி பண்ணுறேன்ட்டு. இப்படியே நம்ம இழுத்துறோம் அப்படின்னா நம்ம கோமிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யுது. பக்கத்தில் எங்கள் பசங்க வந்து ராவடி பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நம்ம கட்டிங் குள்ளார போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிசரிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபிங்கரிங் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முடி வந்து கரெக்டாக ஒரே ஈவனாக வந்து நம்ம வந்து கட் பண்ண முடியும். நீங்கள் கோமிங் பண்ணி நீங்கள் கட் பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு வந்து பின்னாடி சொல்கிறேன் எதுக்கோசரம் பண்ணுறது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து முடி வந்து ஈவன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த ஃபிங்கரிங் பண்ணி சிசர் பண்ணால் ரிசல்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இது ஃபிங்கரிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த சைடு வந்து நம்ம எப்படி அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதுக்கு இதுக்கு முன்னாடி எப்படி பிடிச்சேன், பின்னாடி எப்படி பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள் டிஃப்ரெண்ட்டு. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஹெட்டுக்கும் நம்ம வந்து கரெக்டான ஒரு ஷேப்பில் வச்சு நம்ம ஃபிங்கரிங் பண்ணும்போது தான் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து ஒரே மாதிரி ஃபிங்கரிங் பண்ணி நம்ம பிடிச்சிட்டு இருந்தோம்னா ரிசல்ட்டு கரெக்டாக இருக்காது. சைடுக்கு வந்து எப்படி பண்ணணும், பேக் சைடுக்கு எப்படி பண்ணணும், பேக் பாட்டமில் எப்படி பண்ணணும், பேக் டாப்பில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது சில பல எப்படி சொல்கிறது ட்ரிக்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கம கம கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு வீடியோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறதுக்கு தகுந்த மாதிரி. ஆப்போசிட் பாருங்கள் எப்படி நம்ம ஃபிங்கரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி தான் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து சிசரிங் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ பண்ணுறது பார்த்திங்கன்னா கோமிங்கில் சிசரிங் பண்ணுறோம். கோம் வச்சுட்டு அதாவது சீப் வச்சுட்டு நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிசரோட கீழ் பிளேடு வந்து ஸ்டெடியாக இருக்கணும். மேலே இருக்கிற பிளேடு தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபே கட்டை விரல் நீங்கள் இது பண்ணுறது உங்களுக்கு வந்து ஸ்லோவாக போகணும். அதாவது இந்த ஸ்லோ மோஷனில் பாருங்கள், கட்டை விரலில் பண்ணுறத மட்டும்தான் உங்களுக்கு வந்து மூவ்மெண்ட் இருக்கணும். நீங்கள் வந்து மேல் விரலில் பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து மூவ்மெண்ட் அந்தளவுக்கு இருக்கக்கூடாது. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா ஒரு ஈவனாக கட் ஆகும். அந்த கோமில் இருக்கிற அந்த சீப்பில் இருக்கிற லெவலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக கரெக்டாக கட் ஆகிக்கிட்டு வரும். இதே நீங்கள் வந்து கசாமுசான்னு பண்ணிங்கன்னா அதில் படிமானம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடியோட ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி தெரியாத பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கீழே இருக்கிற பிளேடு வந்து சிசர் வந்து ஆடாமல் இருக்கணும், மேலே இருக்கிறது தான் போயிட்டு போயிட்டு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வேணும் சிசரிங் ஃபஸ்ட் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறமா ஒரு டூ டேஸ் கழிச்சு உங்களுக்கு வந்து வீடியோ கண்டிப்பாக வந்துடும், அதை பார்ப்பீங்க. இப்போ நம்ம சிசரிங் பாருங்கள் எப்படி பண்ணிட்டுருக்கோன்ட்டு. அந்த கட்டவர் மட்டும் தான் உங்களுக்கு வந்து மூவ்மெண்ட் இருக்கணும். பார்த்திங்கன்னா சைடெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து ட மேலே வந்து நம்ம சிசரிங் பண்ண வந்திருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுறேன். அது ஸ்ப்ரே பண்ணும்போது அவங்க ஃபேஸை மூடிட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அவங்க ஃபேஸில் பட்டாலுமே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் ஃபேஸை கவர் பண்ணிட்டு அப்புறம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கோமிங் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்து சிசரிங் பண்ணணும். அது பாருங்க எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெட்டிகிட்ருக்கோம். லெவல் பாருங்கள், ஒரே லெவலாகவே எடுத்து வெட்டுருக்கோம் நான். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஃபிங்கரிங் பண்ணுறது. சிசரில் வச்சு நீங்கள் வந்து கோம்பு வச்சு நீங்கள் வந்து சரக்கு சரக்குன்னு வெட்டுவீங்க, அது வெட்டலாம். அப்படி ரொம்ப ஒரு ஃபஸ்ட்டு வந்து மேலே முடி வந்து லென்த்து கம்மி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஃபிங்கரிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து சிசர் வச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபினிஷிங்கே நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா சிசர் கோம் வச்சு நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஃபிங்கரிங் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இது வந்து அளவு வந்து மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வெட்டுறீங்க பார்த்தீங்களா, அதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் சைடில் முடியல வந்து உங்களுக்கு வந்து அதோட மார்க் வந்து தெரியும். அந்த மார்க் வச்சு நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து அப்படி தான் காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிங்லிங்னு பேர். சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு பிடிச்சி forty five degree, ninety degree, thirty five degree அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிங்கரிங் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா முடி வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேவியாக தெரியும். அந்த வேவியாக தெரியாமல் இருக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி நம்ம வந்து டிங்லிங் பண்ணும்போது முடி வந்து பார்க்க அப்படியே ப சீவும்போது ஒரே ஈவனாக தெரியும் உங்களுக்கு. அந்த வேவியாக அந்த வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிறது, அந்த படிமானமாக அந்த விட்டு விட்டாக இருக்கிறது அந்த மாதிரி தெரியாமல் கொஞ்சம் அப்படியே ஒரு ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகி உங்களுக்கு வந்து தெரியும் முடி. அதுக்கோசரம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து எல்லாருமே ட்ரை பண்ணணும். புதுசாக கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு முடிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வந்து டிங்லிங் பண்ணணும். உங்களுக்கு பேசிக்ஸ் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தனி வீடியோ நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரையர் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஃபினிஷிங் பண்ணி காட்டுறோம். அவர் ஃபோர் ஃபோர்வர்டில் இருக்கிற பேபி ஹேர் வந்து எடுக்க வேணான்ட்டார். அது கொஞ்சம் எடுத்திருந்தால் கொஞ்சம் இன்னும் நல்லா சூப்பராக தெரிஞ்சிருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கட்டிங் சூப்பராக பண்ணிடுவாங்க. அது வந்து செட் பண்ண தெரியாது. செட் பண்ண தெரியாதுன்னா அவங்ககிட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸு அந்த கோம் அந்த இதுவும் இருக்காது உங்களுக்கு. அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வச்சுருக்கிற நார்மல் கோ கோமியை இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ளோ ட்ரை கோமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணி காமிக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து நல்லாயிருக்கும். எது அவங்க போயிட்டு வீட்டில் போயிட்டு சீவுறதுக்கு நீங்கள் வந்து சொ சொல்லிக் கொடுக்கணும். எப்படி சீவணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்களும் அதே மாதிரி சீவி கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவாங்க. சில பேர் வந்து அந்த சொல்லிக் கொடுக்குறதும் சீ எப்படி சீவணுங்கிறது தெரியாது. அதனால் நாம் வந்து அதை சொல்லிக் கொடுத்தோம்னா நாம் கட்டிங் பண்ணி க கண்ணாடியில் பார்க்குற மாதிரியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சீவும்போது அதே மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ண சொல்கிறேன். பேக் சைடு வந்து அவர் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தனால நான் கீழே கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணேன். அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. மோஸ்ட்லி வந்து அவங்களோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரிம் பண்ணால் கரெக்டாக அழகாக நிற்கும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அது முடியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் வளைஞ்சிட்டு இருக்கும். அவங்க வந்து நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கே கேட்டுக்கலாம். நீங்கள் பேக் சைடு கட் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் நான் கேட்கும்போது அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. அதனால் அவருக்கு கீழே ஃப்ளாட் பண்ணிட்டுருக்கேன் நான். இது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்ரூம் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோ வரும். பார்த்தீங்கன்னா பேட்ரூம் தான் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முடி வந்து ஷார்ட் பண்ணிடலாம், கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும்னு சொல்லி கேட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை வந்து பண்ணிகிட்ருக்கேன். தமிழில் பார்த்துட்டு இருப்பீங்க எப்படி இருக்கும் லுக்குன்ட்டு, அதை தான் வந்து க கவர் பண்ணிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா செகண்ட் போட்டு ஸ்ட்ரெயிட்டும் ஆப்போசிட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி நீங்கள் வந்து பேட்ரூம் பண்ணும்போது புதுசாக பண்ணுறீங்க, அந்த ஷேப் உங்களுக்கு சரியாக வைக்க தெரில அப்படிங்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துடணும். அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்னலேருந்து கொஞ்சம் பிளேட் பண்ணிவிட்டு இல்லைன்னா ட்ரிம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கீழே கம்மி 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 பண்ணி கம்மி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா லெவலுக்கு வந்து கரெக்டாக அச்சீவ் பண்ணிடலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் நீங்கள் வந்து அது பண்ணும்போது என்ன பண்ணிக்கணும்னா அவங்களோட லிப்புக்கும் உங்களோ அவங்களோட இயர்க்கும் காதுக்கும் உதட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை வச்சு அந்த மார்க்கிங்கில் வந்து நீங்கள் வந்து கிராஸோ இல்லை எல் ஷேப்போ பண்ணிங்கன்னா ரிசல்ட் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கும். ஆப்போசிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு காதுக்கு நடுவுலையும் அவரோட லிப்போட நடுவுலையும், அதாவது இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்கன்னா லிப்போட உதடோட கார்னரும் காதோட கார்னரும் நடுவுலையும் நீங்கள் ஒரு நூல் பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு அதை வந்து நீங்கள் வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு மெத்தேடு. அதேமாதிரி காதோட கீழ்ப்பகுதி அந்த பாருங்கள் கீழே இருக்குல்ல, அதுவும் நோஸோட கீழ்ப்பகுதியும் அதுவும் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா எல் ஷேப் வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரிம்மிங் வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் வந்து உங்களுக்கு வந்து காட்டும் போது கரெக்டாக நீட்டாக காட்ட முடியும்.
நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஷேப் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி சொல்லுவாங்க, கிராஸ் சொல்லுவாங்க, எல் ஷேப் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கரெக்டாக வைக்க தெரியாது. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான டிப்ஸ் தான் இது சொல்லிகிட்டு இருக்கிறது. இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் ஒரு ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. அப்போ நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கும்போது ட்ரைனர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதோட மெத்தட்ஸு சின்ன சின்ன சீக்ரெட் சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதான் அந்த காதுக்கும் உதட்டுக்கும் பார்க்கணும். அப்புறம் காதோட கார்னரும் மூக்கோட கீழே கார்னரும் நீங்கள் வச்சு க கணக்கு வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இவருக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிம்மிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வெட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வெட்டணும். அவங்க சொல்கிறதும் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களோட ஒரு தனித்திறமையை நீங்கள் வந்து இதில் வந்து காமிக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் கட்டிங் வந்து எல்லா கட்டிங்கும் உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அதேமாதிரி கொஞ்சம் அவருக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கும் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஓகே நம்ம பண்ணது கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நீட்டாக இருக்கும். உங்களுக்கும் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணால் பொறுமையாக பண்ணிக்கலாம். பத்து பேர் பின்னாடி உட்காந்துட்டு இருந்தாலும் நீங்கள் ஒருத்தருக்கான டைமிங் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பத்து பேர் இருக்காங்க, சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் க டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் வந்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வேக வேகமாக பண்ணாதீங்க. நான் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருந்தாலும் வரேங்கன்னு சொல்லிடுங்க. இவங்களுக்கு வந்து ஒன் ஹவர் ஆகும், ஹாஃப் அன் ஹவர் ஆகும், வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணுங்க, போயிட்டு அப்புறமேட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். நீங்கள் உட்காருங்க நான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சரி, நம்ம கடைக்கு வரவங்களும் சரி, இது வந்து ஒரு பாசிட்டிவாகவே என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சொல்லிடுறீங்க. அதே மாதிரி வெயிட் பண்ணி வைக்க வெயிட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ டைம் ஆகும், நீங்கள் போயிட்டு வந்தா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லிடுறீங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவும் நமக்கு வந்து நம்ம கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க. அதனால் ஒரு கிளைண்ட் நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா ப்ராப்பராக அவங்களுக்கு வந்து ஃபினிஷிங் பண்ணி அனுப்புகிற வரைக்கும் எவ்வளோ டைம் ஆகுமோ அந்த டைமிங் வந்து பின்னாடி அவங்களுக்கு சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட டைமிங் வந்து அவங்க ஷெட்யூல் பண்ணி நம்ம கடைக்கு வருவாங்க. நம்ம அவங்கள விடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள உட்கார வச்சுருவோம். அவங்க உட்கார வச்சுட்டிங்கன்னா அவங்க வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு மனசும் கொஞ்சம் என்னடா இது ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால் டைமிங் வந்து கரெக்டாக சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிசரிங் தான் பண்ணுறேன். சிசரிங் எதுக்கு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த fade கொண்டு வரதுக்கோசரம் தான். மேலேருந்து கீழே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதுலேருந்து பெருசாகிட்டே முடி வரணும். அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சிசரிங் பண்ணுறோம். இப்போ பண்ண இப்போ மெத்தடு பார்த்தீங்கன்னா அதோட இதுதான். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டெங்லிங் அந்தோட மெத்தடு தான் இதுவும். அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முடிக்கும் இடையில இடையில போய் கட் பண்ணிட்டு வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அடர்த்தியும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இந்த கம்மியான மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா மீசையிலையும் தாடிலையும் கீழே வந்து அடர்த்தியை கம்மி பண்ண சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மெத்தடு இந்த டெங்லிங் மெத்தட் நீங்கள் அதாவது இந்த டெக்னிக்கல் மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அடர்த்தியும் கம்மி பண்ணிக்கலாம், முடி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் லுக் காட்டுற பாருங்க உங்களுக்கு. அவர் காமிச்சிட்ருக்கேன், மிரர் காமிக்கிறேன் அவங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து கட்டிங் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து இந்த கையில் வந்து ஒரு ஹேண்ட் மிரர் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் அவங்க வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆக்சுவலி குறை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அது அந்த மாதிரி குறை சொல்கிறது கிடையாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி சின்ன மிரர் நீங்கள் கொடுக்கும்போது தான் நமக்கும் கற்றுக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஃபுல்ஃபில் ஆகும். அதனால் கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் மிரர் அவங்ககிட்ட கொடுத்து எப்படி ப எப்படி பண்ணியிருக்கேன், அதே மாதிரி ஏதாச்சும் க கரெக்ஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க த சில கரெக்ஷன் சொல்லுவாங்க. அதையும் நம்ம வந்து கவர் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற வேலை எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அதனால் ஒரு ஹேண்ட் மிரர் கொடுக்குறது நல்லது தான். முக்கியமாக இந்த ட்ரிம் பண்ணும்போது அவங்க கையில் ஹேண்ட் மிரர் கொடுக்குறது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸாக இருக்கும். இப்போ பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது ஜீரோ கட் ட்ரிம்மரு. இது பார்த்தீங்கன்னா சேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சேவிங் பண்ணுற பார்த்தீங்களா சேவர், அந்த சேவர் மிஷின் தான் இது. நம்ம பிளேடுக்கு பதிலாக இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கார்னர்லேயும் நம்ம போய் பிளேடு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில சில சமயத்தில் வந்து எங்களுக்கு வந்து காயம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து மிஷின்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் காயமும் ஆகாது, ஒரு இரிட்டேஷனும் இருக்காது. அதான் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் பண்ணுற சலூன் கடைக்கு வந்து இதை அனுப்பிவிடுங்க. அவங்களும் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கிட்ட சொல்லுங்கள், நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அதை பற்றி ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டெவலப் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதேமாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் அந்த ஹேர் கட் பண்ணுறதுல வேறு ஏதாச்சும் இந்த ஸ்கின் கேரில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் வீடியோ போடுறேன். Thank you.